Hey, hi, happy morning, happy happy morning. இன்னைக்கு நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போறேனே. ஒரு ஊர்ல ஒரு பையன் இருக்கான். பொண்ணு மாதிரி ரொம்ப அழகான ஒரு பையன், சரியா? அந்த பையன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான். சாப்பிட்றது கூட வழி இல்லை. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா அதை புடிச்சிட்டு நம்ம மேலே ஏறி போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான், அங்க இங்கன்னு வேலை தேடி அலையிறான். அவனுக்கு ஒரு வேலை கிடைக்குது. வேலையே இல்லாத ஒருத்தனுக்கு வேலை கிடைச்சா அவன் என்ன செய்வான், ஹார்ட் ஒர்க் பண்ணுவான், நல்லா வேலை செய்வான். அவனால முடிஞ்ச அளவுக்கு அவன் வேலை செய்வான். அந்த மாதிரி வந்து அந்த பையன் வந்து சூப்பரா வேலை செய்யறான். லீவ் இல்லாம டெய்லி வேலைக்கு போறான், நல்லா வேலை செய்யறான். அதை பார்த்து அவனோட முதலாளிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அவனோட பாஸுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்சி போனோடனே என்ன செய்யறாரு, அவனுக்கு வந்து சேலரி எல்லாம் ஏத்தி தராரு. ஏத்தி தந்தோடனே என்ன செய்யறான், இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றான். இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் நிறைய சம்பளம் ஏறி ஏறி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவன் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ஸ் போயிட்டான். வீடு வாங்கி கார் வாங்கி நல்ல ஒரு வசதியான ஒரு வாழ்க்கைக்கு அவன் போயிட்டான். போன உடனே அதுக்கப்புறம் அந்த கம்பெனில வந்து புதுசா ஒரு பையன் வந்து வேலைக்கு ஜாயின் ஆகிறான். இவனை மாதிரியே தான் சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப வறுமையில இருந்து அந்த மாதிரி ஒரு பையன் வந்து வேலைக்கு ஜாயின் ஆகுறான். அந்த பையனை பார்த்து இப்ப இவனுக்கு பொறாம. பாஸ் வந்து அவனுக்கும் சம்பளம் ஏத்தி கொடுக்குறாரு, இவனுக்கு என்னென்ன செஞ்சாரோ அது எல்லாத்தையும் அவனுக்கும் செய்யறாரு. அப்ப இவனுக்கு வந்து ஒரு பொறாம வந்துருச்சு. என்னடா இது, இந்த பையனுக்கு வந்து சம்பளம் ஏத்தி கொடுக்குறாங்க, அவனை வந்து ரொம்ப கேர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு பொறாம. அந்த பையன்கிட்ட போயிட்டு பாஸை பத்தி தப்பு தப்பா சொல்றான். இந்த மாதிரி இது ஒரு கம்பெனி, இதுல நீ வந்து வேலை செய்யறியா, இதை விட நிறைய நல்ல நல்ல கம்பெனி இருக்கு, நீ அங்க போ அப்படின்லாம் சொல்லி பாஸை பத்தி எவ்வளவு தப்பா பேச முடியும் அவ்வளவு அவ்வளவு தப்பா பேசுறான். இந்த விஷயம் பாஸுக்கு தெரிஞ்சோன்னு பாஸ் என்ன செய்யறாரு, இந்த பையனை வந்து வேலை விட்டு தூக்கிட்டாரு, வேலை விட்டு நிப்பாட்டிட்டாரு. வேலை விட்டு நின்னதுக்கு அப்புறம் கார் வாங்கினான், வீடு வாங்கினான், பைக் எடுத்தான், எல்லாமே செஞ்சான். ஆனா இது எல்லாமே பேங்க் லோன்ல இருக்குது, எல்லாமே கடன்ல இருக்குது. இன்னைக்கு அவன்கிட்ட அந்த வேலை போன உடனே அவனுக்கு வந்த சம்பளம் நின்றுச்சு. இப்ப இவனுக்கு வந்து போய் வேலை செய்யறதுக்கு 1000 2000 இடம் இருக்குது. ஆனா அதே சம்பளம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவன் லைஃப் வந்து திரும்பி ஸ்டார்ட் அப்ல இருந்து ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து அவன் மேல்பட முடியும். இப்ப அந்த வேலை போயிருச்சு, வேலை போயிருச்சு, வீடு போயிருச்சு, கார் போச்சு. ஆரம்பத்துல இருந்தானே ஒரு கஷ்டமான ஒரு லைஃப்ல சாப்பாடுக்கே வழி இல்லாம அதே இடத்துக்கு திரும்பி போய் நிக்கிறான். ஆனா இப்ப போய் அவன் போய் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? இப்ப அவன்கிட்ட அந்த இளமை இல்ல, வயசாயிடுச்சு. இவனே நினைச்சாலும் அவனால அந்த பழைய ஹார்ட் ஒர்க் வந்து பண்ண முடியாது. வாழ்க்கையில நம்ம கிட்ட எல்லாமே இருக்குன்னு தலக்கணம் புடிச்சு என்னைக்குமே ஆடக்கூடாது. ஏன் தெரியுமா? தலக்கணம் ஒரு மனுஷனோட அழிவுக்கு ஆரம்பமான ஒரு விஷயம். அடுத்தவங்களை பார்த்து போறாம படும்போது அந்த இடத்துல நம்ம தான் தோத்து போறோம். அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசினாலும் சரி, அடுத்தவங்களோட உழைப்ப பார்த்து கேவலமா பேசினாலும் சரி, அந்த இடத்துல நம்ம தான் தாழ்ந்து போவோமே தவிர அவங்க இல்ல, சரியா? அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க அடுத்த லைஃப பார்த்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. தப்பா பேசுற நம்ம தான் கீழே விழுந்து மூஞ்சி முகம் எல்லாம் பேர்ந்து கீழே கிடப்போம், சரியா?
யாரை பத்தியும் தப்பா பேசாதீங்க. உங்களை பத்தி யாராவது தப்பா பேசினா நன்றி சொல்லுங்க. ஏன்னா அவங்க உங்களை பத்தி குறை சொல்லும் போது தான் உங்ககிட்ட என்னென்ன குறை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால யாராவது உங்களுக்கு குறை சொன்னாக்கா thanks சொல்லுங்க.